ஒரு ஊரில் ராமுங்கிறவன் வாழ்ந்துட்டு வந்தான். சமீபத்தில் தான் அவனோட அம்மாவும் அப்பாவும் தவறிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா தான் குடும்பத்தை நடத்திட்டு வந்தார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் என்ன பண்ணுறதும் தெரியாமல் அவன் தவிச்சு நின்றுட்டு இருந்தான். ஒரு நாள் ராமு,
நம்ம இப்படியே கவலைப்பட்டுட்டு இருந்தா என்ன பண்றது? நம்ம சாப்பாடு செலவுக்கும் வழி இல்லாம உட்கார்ந்துருக்கோம். நாளைக்கு எப்படியாச்சும் டவுனுக்கு கிளம்பணும். டவுன்ல போனா நம்மளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நாளைக்கு காலையிலேயே நம்ம நகரத்துக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகணும்
அப்படின்னு அவன் முடிவு பண்ணினான். அடுத்த நாள் காலையில் அவன் நினச்ச மாதிரியே நகரத்துக்கு புறப்பட்டான். ஆனால் அவனோட கையில் கொஞ்சம் கூட காசு இல்லை. அவன் நகரத்துக்கு போகணும்னா நடுவில் காட்டை கடந்து தான் போகணும். அந்த காட்டு வழியாக அவன் போகும்போது இரவு நேரமும் வந்துச்சு. அப்போ அவன்,
ஐயோ, ரொம்ப இருட்டா இருக்கே, போற வழி ஒண்ணுமே தெரியலையே. சரி, இங்க இருக்கிற பழத்தெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இந்த மரத்தடியிலேயே படுத்து தூங்கிட்டு நம்ம காலையில எழுந்து கிளம்பலாம்
அப்படின்னு அவன் முடிவு பண்ணான். ஒரு மரத்தடியில் அவன் படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சான். அப்போ திடீர்னு ஒரு பேய் வந்துச்சு. அப்ப அந்த பேய் அவனை பார்த்து,
யார் இவன் நம்ம இடத்துல வந்து படுத்துட்டு இருக்கான்? டேய், எழுந்துருடா
அப்படின்னு சொல்லி பேய் பயங்கரமா சிரிச்சுது. அந்த பூதத்தோட சிரிப்பு சத்தத்தை கேட்டு அவன் திடுக்கிட்டு எழுந்தான். எழுந்த உடனே பயந்துட்டான் அந்த பூதத்தை பார்த்து.
ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, பூதத்துக்கிட்ட இருந்து காப்பாத்துங்க, பேய் நிக்குது, காப்பாத்துங்க. டேய், பயப்படாத, நிறுத்து, நீ அலறத நிறுத்து, நான் முதல்ல சொல்றத கேளு
அப்படின்னு சொன்ன பேய்,
நான் சொல்றத முதல்ல கேளு, எனக்கு ஒரு உதவி செய்.
அது உதவின்னு கேட்டதுனால அவன் கொஞ்சம் பயத்தை நிறுத்திட்டு என்னதான் சொல்லுது இந்த பேயின்னு கேட்க ஆரம்பிச்சான். அதுக்கு பூதம் தான் கதையை சொல்ல ஆரம்பிச்சுது.
200 வருஷத்துக்கு முன்னாடி மனுஷியா தான் இருந்தேன். அப்ப இந்த காட்டு வழியா வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு முனிவர் தியானத்துல இருந்தாரு. அப்ப தெரியாம அந்த முனிவர் மேல மோதிட்டேன். அந்த கோவம் அடைஞ்ச முனிவர் பேயா போன்னு சாபம் கொடுத்துட்டாரு. அவர்கிட்ட நான் அழுது புலம்புனேன். அதுக்கப்புறம் தான் அவரு மனம் இறங்கி, உன் கதையை யாரு முழுசா கேக்குறாங்களோ அன்னையோட உன் சாப விமோச்சனம் அடைஞ்சிரும், நீயும் பொண்ணா மாறிடுவேன்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாரு.
அப்படின்னு சொல்லிட்டே அந்த பேய் பெண்ணாக மாறுச்சு. அந்த பேய் பெண்ணா மாறினதை பார்த்து ராமு ரொம்ப ஆச்சரியப்பட்டான். தான் சாப விமோசனம் அடைஞ்சதுக்காக அந்த பொண்ணு ராமுவுக்கு ரொம்ப நன்றி சொன்னான். அதுக்கப்புறம் அவ,
உங்களோட நல்ல மனசுக்கு நீங்கள் எந்த வேலையாக போகிறீங்களோ அது எல்லாமே வெற்றியாக ஆகும்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து கிளம்பிட்டா. ராமு நகரத்தை நோக்கி நடந்தான்.
அவன் நகரத்தையும் வந்து அடைஞ்சான். மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இருக்கிறத பார்த்து அவன் அங்கே இருந்த ஒருவர்கிட்ட,
ஐயா, இங்க ஏதாவது திருவிழா நடக்குதா?
அதுக்கு அவரு,
தம்பி, இன்னைக்கு எங்க ராஜாவோட பிறந்த நாள், அதான் இப்படி கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு அன்னதானம், விளையாட்டு போட்டி எல்லாம் நடக்கும் தம்பி.
அப்படின்னு சொன்னதும் ராமு அரண்மனைக்கு போய் அங்கே நடந்த விளையாட்டு போட்டியிலலாம் கலந்துக்கிட்டான். கலந்துக்கிட்டு அவன் வெற்றியும் அடைஞ்சான். ராஜா ராமுவை அரண்மனைக்கு அழைச்சி அவனுக்கு ராஜ உபதேசம் கொடுத்தாரு. அதோட நிறைய பரிசு பொருட்களும் பொற்காசுகளையும் கொடுத்தாரு. அந்த பொற்காசுகளை வச்சு அவன் ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் அந்த நகரத்தில் ஒரு நல்ல பெரிய செல்வந்தனாக மாறினான்.